இந்த மாதிரியெல்லாம் பண்றத பார்த்தா இந்த கிளப்பு வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுதுன்னா, இந்த ரோட்டரியில் இந்த இவ்வளோ கூட்டம் நரகம் நிரம்பி இப்போ இடம் உட்கார இடம் இல்லாமல் வேற ஒரு ஹாலில் டிவி வச்சு பண்ணுறீங்க. பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க. அதில் ஒரு இந்த பட்டு இந்த பாரம்பரிய உடை, ஸோ வேஷ்டி சட்டைங்கிறது அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணா. நீங்கள் வந்து அதில் எனக்கு அழைச்ச விதம், எனக்கு கொடுத்த வரவேற்பு, என்னோட ஏவி, இதெல்லாம் ரொம்ப எனக்கு மீண்டும் ஒரு முறை இதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒரு ரோட்டரி கிளப்புங்கிறது அதோட பலம் குழுவின் ஒற்றுமை. நான் இங்கே பார்த்தா அது குடும்பமே இருக்குது. குடும்பம், அதாவது ரோட்டரிங்கிறதே ஒரு குடும்பம் தான், ஒரு குடும்ப அமைப்பு தான். அதில் இந்த குடும்பத்தோடு கலந்துக்கிறதுங்கிறது ரோட்டரியில் தான் பார்க்க முடியும். ஸோ இந்த மற்றும் சேவை மீதும் அர்ப்பணிப்பில் தான் இருக்கிறது. இந்த அர்ப்பணிப்பும் சேவையும் நான் இங்கே கண் கூட பார்த்தேன். உண்மையாலுமே வந்து நான் என்னுடைய நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்றத பார்த்தா அவன் வந்து அழைச்ச விதமே வந்து முதல்ல வந்து டேட் வாங்கின விதமே அண்ணன் நல்லா வந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் இந்த கிளப்பில் நான் பார்த்தேன். இப்போ இந்த கிளப்பு வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுதுன்னா அதில் இருக்கிற நண்பர்கள் பிருத்திவி பாலண்ணா, மதர்லேண்ட் பழனிசாமி அண்ணா, இவங்கெல்லாம் வந்து இங்கேயே வராங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் ஒரு முறை இதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த புதிய தலைவராக பதவியேற்ற ஆர்வம்ண்ணா பற்றி சொல்லணும்னா ரோல் மாடல். இப்போ எடுத்தோடனே இந்த மேஜர் டோனராக 22,60,000, அவரோட செயலாளர் 9,03,000. இதெல்லாம் நினைச்சா எங்களுக்கு என்னுடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் நாங்கள் பதவியேற்றும் போது இங்கே வந்த இது என்னோட நினைவு உடனடியாக அதுக்கு போச்சு. எனக்கு உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் ஆர்வம் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் பொருளாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் பண்றத பார்த்தா எங்களுக்கு வந்து பெரிய ஊந்துகோலாக இருக்கீங்க. நீங்கெல்லாம் தான் ஒரு ரோல் மாடலாக. இதில் முத்தாய்ப்பாக நான் போனது அந்த ஹாஸ்பிட்டல், ரோட்டரி ஹாஸ்பிட்டல், அதில் நிர்வகிக்கிற நம்ம சண்முகசுந்தர அண்ணாவுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அதாவது நான் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போன ஃபீலிங் தான் எனக்கு கிடைச்சிது. நான் வந்து ஒரு ரோட்டரி சங்கம் நடத்துகிற ஹாஸ்பிட்டல் போன ஃபீலிங்கே கிடைக்கல. அவ்வளோ நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு போனோன்னே இங்கே எங்கள் தலைவரும், ஏன்னா நிறையா நான் கற்றுக்கிறது ஏன் நான் எனக்கு ரோல் மாடல் நிறைய பேர் இருக்காங்க. சக்திவேல் அண்ணாவாகட்டும், எங்கள் தலைவர் சுப்பிரமணியம் ஆகட்டும், அவங்களெல்லாம் நான் பார்த்து நிறைய கற்றுக்கிறேன். உரையில் அந்த ஒரு இது சொன்னார், அவரை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு முதல்ல நன்றி தெரிவித்தார். அப்புறம் அவர் கற்றுக் கொடுத்த ஆசானனுக்கு நன்றி தெரிவித்தார். அப்புறம் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய துணைவியார் திருமதி வித்யநிதி, அப்புறம் அவருடைய புதல்வர்கள் அத்தனை பேர்த்துக்கு நன்றி தெரிவித்தார். அப்புறம் நண்பர்கள்.
எனது வாழ்வில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ள ஏராளமானவர்கள். அவர்களில் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையினருக்கு நன்றி. எனக்கு அகரத்தை அறிமுகப்படுத்தி என்னை சிகரத்தை தொட செய்த ஆசான்களுக்கு நன்றி. எனது வாழ்வில் எனது தொழிலின் குருகுலத்திற்கு என்னை கைப்பிடித்து அழைத்து சென்ற நண்பன் சிவகுமார், அவர்தான் எனது வளர்ச்சி அதிகாரியும் அறிமுகப்படுத்தியவர். இந்நேரத்தில் அவருக்கு நன்றி.
முத்தாய்ப்பா அவங்க நண்பர்கள், அவங்களுக்கு சின்னதை பழச மறக்கக்கூடாது. நம்ம எந்த லெவல்ல இருந்து வந்தங்கிறத விட எந்த லெவல்ல இருந்து எப்படி வந்தங்கிறத விட எந்த லெவல்ல இருந்து வந்தங்கிறத மறக்கக்கூடாது. அதுல உறுதுணையாக இருந்தவங்கள என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதுக்கு வந்து நீங்கள் நன்றி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நீங்கள் வந்து அந்த MDRD விருதை தொடர்ந்து 14-15 வருஷமாக வாங்குறதுங்கிறது இது சத்தியமாக சாத்தியம் கிடையாது. அது வந்து எனக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். அப்புறம் அந்த நீங்கள் சொன்ன அந்த கார்ப்பரேட் கிளப்பில் மொத்தமாகவே 224 பேர், 14 லட்சம் பேரில் அதில் ஒருத்தராக நீங்கள் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கிறீங்க. ஆரம்பத்துலேருந்து, ஆரம்ப காலத்துலேருந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 முகவர் அப்படிங்கிறது 100%. இதெல்லாம் வந்து திருப்பூருங்கிற ஒரு மாநகரத்துக்கே நம்ம அது ஒரு பெரிய பெருமைங்க. மனநலம் குன்றியவங்களுக்கு ஒரு உணவருந்து சாப்பாடு மற்றும் மருத்துவ உதவிகள் பண்ணுங்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடியதுங்க. அதெல்லாம் வந்து தெய்வ கடாட்சியம் வேணும் நம்ம செய்யறதுக்கு. ஸோ அதில் ஒரு நீங்கள் ட்ரஸ்டியாக இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பெருமை. அப்புறம் நீங்கள் உங்கள் வரவேற்புரையில் சொன்னீங்க, உங்கள் மருத்துவத்துக்கும் கல்விக்கும் நீங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அது உண்மையாலுமே 1.5 கோடி ரூபா செலவில் நீங்கள் சிடி ஸ்கேன் கொண்டு வரேன்னு சொன்னது, ப்ளஸ் இந்த IAS and IPS training academy அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய செயலுங்க. இந்த திருப்பூர் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய காலகட்டத்தில் tirupurmerkkurotary மேலும் மேலும் பல வெற்றிகளை பெறும் என்றதில் எந்த வித ஐயப்பாடும் இல்லை. உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் செயலாளர், உறுதுணையாக இருக்கும் சிறு செயலாளர் திரு புதிய செயலாளர் திரு சிவகுமார் அவர்களையும் பொருளாளர் திரு செந்தில் பிரபு அவர்களையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி கொள்கிறேன்.